திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 123வது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய 34வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கூடின தேன் இசை இளமென் கோகிலம் பாடின, மயில் சிறைபறை அடித்தன, வாடின வஞ்சிதம் தலையசைத்திடா நாடின பாதவம் புகழ்வ நாரையே. கூடின தேன் இசை, அங்கே வண்டுகள் இசையை எழுப்புகின்றன. இளமென் கோகிலம் பாடின, அங்கே இனிமையான குயில்கள் பாடுகின்றன. மயில் சிறை பறை அடித்தன, மயில்கள் தங்களுடைய இறக்கைகளை பறையாக அடித்தன. வாடின வஞ்சி, அங்கே கொடிகள் எல்லாம் கூத்தாடி கொண்டிருக்கின்றன, அசைந்து ஆடுகின்றன. தம் தலை அசைத்திடா நாடின பாதவம், அங்கே மரங்கள் எல்லாம் தங்களுடைய அப்படியே தலையை அசைத்து அதை ரசித்துக் கொண்டிருக்கின்றன. புகழ்வ நாரையே, இக்காட்சிகளை எல்லாம் நாரைகள் புகழ்ந்து பாராட்டி கொண்டிருக்கின்றன என்னும்படியாக இயற்கை வளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாடாக இந்த தொண்டை நாடு விளங்குகின்றது என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.